அண்மை செய்தி. நயினார் நாகேந்திரனின் உதவியாளரிடமிருந்து ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நயினார் நாகேந்திரனின் உதவியாளரிடம் ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தை விசாரிப்பது குறித்து அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு இந்த வழக்கில் பிறப்பித்திருக்கு?
தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலின் போது நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவரின் உதவியாளரிடமிருந்து மூணு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் ரூபாயும் இந்த பணம் பறிமுதல் தொடர்பாக கைப்பற்றப்பட்டது. இந்த பணம் பறிமுதல் தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரவிட கோரி வேட்பாளர் ராஜ் உயர்நீதிமன்ற ஒரு மனு தாக்கல். அந்த மனுவில வாக்காளர்களுக்கு பண விநியோகம் செய்வது தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவர் குற்றம் என தெரிவித்து தெரிவித்திருக்கப்பட்டது. எனவே இந்த மனு மீது உரிய விசாரணை உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவிலே தெரிவித்திருந்தார்கள். இந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் சுந்தர்மோகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் இந்த மனு தொடர்பாக விளக்கம் பெற்று தெரிவிப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். இதையடுத்து மனுவுக்கு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்குமாறு உத்தரவிட்டிருக்காங்க நீதிபதிகள். இந்த அடுத்து ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி நயினார் நாகேந்திரன் இடம் அவர் உதவியாளர் கைப்பற்றப்பட்ட நாலு கோடி ரூபாய் பறிமுதல் தொடர்பாக என்ன விசாரணை நடைபெற்றிருக்கிறது, என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறித்து அமலாக்கத்துறை வரும் ஏப்ரல் இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று விளக்கம் அளிப்பார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
நயினார் நாகேந்திரனின் உதவியாளரிடமிருந்து ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.